அதிமுகவில் இருந்து கூண்டோடு விலகி திமுகவில் இணைந்த sengottaiyan அணி. அதாவது தமிழக அரசியல் சூழல் வரவிருக்கும் சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு புதிய மாற்றங்களை காணத் தொடங்கியுள்ளது. திமுக தனது கூட்டணியையும் கட்சியின் அமைப்புருவத்தையும் விரிவுபடுத்தும் முயற்சியில் தீவிரம் காட்டுவதால் மாநில அரசியல் மேலும் சுவாரஸ்யமாக மாறியுள்ளது. இன்னும் 5 மாதங்களில் நடைபெற உள்ள சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு திமுக மீண்டும் ஆட்சியை பிடிக்க தயாராகிக் கொண்டுள்ளது. கூட்டணியை உறுதிப்படுத்துவதுடன் மாற்றுக் கட்சியினர் தங்கள் அணியில் சேரும் பணியையும் வேகப்படுத்தி வருகிறது. இதன் காரணமாக தினமும் திமுகவின் அமைப்பு பலம் அதிகரித்து வருகிறது. தென் மாவட்டங்களில் அதிமுக மற்றும் அமமுகவில் இருந்து விலகிய 70க்கும் மேற்பட்டோர் முதல்வர் மு.க. ஸ்டாலின் முன்னிலையில் திமுகவில் இணைந்தனர். குறிப்பாக ஓபிஎஸ் அணியின் விருதுநகர் மேற்கு மாவட்ட செயலாளர் எஸ்.எஸ். கதிரவன் மற்றும் நெல்லை தொழிலதிபர் ஆர்.எஸ்.எஸ். முருகன் ஆகியோர் இணைந்தது குறிப்பிடத்தக்கது. இந்த இணைப்புகள் திமுகவுக்கு தென் மாவட்டங்களில் அரசியல் பலம் கூட்டுவதாக கருதப்படுகிறது. ஆக தென் மாவட்டங்களின் திமுகவின் வலிமையை காட்டும் விதமாக விரைவில் மாபெரும் இணைப்பு விழாவை நடத்தும் திட்டத்தில் மனோஜ் பாண்டியன் தீவிரம் காட்டி வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது வரவிருக்கும் தேர்தலுக்கான கட்சியின் உள்துறை தயார் நிலையை வெளிப்படுத்துகிறது. அந்த வகையில் தொடர்ந்து நடைபெறும் இணைப்புகள் திமுகவின் அரசியல் செல்வாக்கை விரிவாக்கி தமிழ்நாடு தேர்தல் களத்தில் புதிய சமநிலைகளை உருவாக்கி வருகின்றன. இந்த நிலையில் அதிமுக பொதுச் செயலாளராக இருந்த ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு அக்கட்சியின் உட்கட்சி மோதல் உச்சத்தை தொட்டது. ஓ. பன்னீர்செல்வம் முதலமைச்சராக இருந்த நிலையில் அவரை மாற்றி விட்டு தமிழக முதலமைச்சராக சசிகலா பதவியேற்க திட்டமிட்டார். இதற்கான காய்கள் நகர்த்தப்பட்டு வந்தபோது ஓ. பன்னீர்செல்வம் திடீரென போர்க்கொடி தூக்கினார். ஜெயலலிதா நினைவிடத்தில் தர்ம யுத்தம் தொடங்கி அதிமுக நிர்வாகிகளுக்கு அதிர்ச்சி கொடுத்தார். இந்த பரபரப்பான சூழலில் சொத்து குவிப்பு வழக்கில் தீர்ப்பு வந்ததையடுத்து சசிகலா சிறைக்கு செல்லும் நிலை உருவானது. எனவே கட்சி மற்றும் ஆட்சியை அதிமுக மூத்த நிர்வாகியாக இருந்த எடப்பாடி பழனிசாமியிடம் ஒப்படைத்துவிட்டு சென்றார். அடுத்த சில நாட்களில் பல்வேறு மாற்றங்கள் அதிமுகவில் ஏற்பட்டதையடுத்து ஓபிஎஸ் மற்றும் இபிஎஸ் இணைத்து ஆட்சியை 4 ஆண்டுகள் வழிநடத்தினார். இதனையடுத்து 2021ஆம் ஆண்டு தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட நிலையில் அதிமுகவை முழுவதுமாக கையில் எடுக்க கவனம் செலுத்தி தொடங்கிவிட்டார் எடப்பாடி பழனிசாமி.
இதற்கு ஓ. பன்னீர்செல்வம் எதிர்ப்பு தெரிவித்த நிலையில் கட்சியில் இருந்தும் நீக்கப்பட்டார். தனது ஆதரவு நிர்வாகிகளோடு சட்ட போராட்டம் நடத்திய ஓ. பன்னீர்செல்வத்திற்கு தோல்விக்கு மேல் தோல்வியே கிடைத்தது. இதனையடுத்து எந்தவித நிபந்தனையும் இல்லாமல் மீண்டும் அதிமுகவில் இணைய ஓபிஎஸ் விருப்பம் தெரிவித்த நிலையில் அதிமுக பொதுச் செயலாளராக உள்ள எடப்பாடி பழனிசாமி மறுத்துவிட்டார். இதனால் என்ன செய்வது என தெரியாமல் திணறி வரும் ஓ. பன்னீர்செல்வத்திற்கு உடன் இருந்த நிர்வாகிகள் மற்றொரு பக்கம் அதிர்ச்சி கொடுத்து வருகிறார்கள். மாற்று கட்சிக்கு பல்டி அடிக்க தொடங்கியுள்ளனர். அந்த வகையில் ஓ. பன்னீர்செல்வத்தின் நம்பிக்கைக்குரிய நிர்வாகியாக இருந்த எம்எல்ஏ மனோஜ் பாண்டியன் திமுகவில் இணைந்தார். இதனையடுத்து அண்ணா அறிவாலயத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் திமுக தலைவரும் முதலமைச்சருமான ஸ்டாலின் முன்னிலையில் தங்களையும் திமுகவில் இணைத்துக் கொண்டனர். அந்த வகையில் விருதுநகர் மேற்கு மாவட்ட செயலாளர் எஸ். எஸ். கதிரவன், திருநெல்வேலி மாநகர் மாவட்ட செயலாளர் டி. எல். நாராயணன், நெல்லை மாநகர மாவட்ட சிறுபான்மை பிரிவு செயலாளர் சாந்தகுமார், அமைப்பு செயலாளர் சௌ. ராதா, நாங்குநேரி தொகுதி முன்னாள் செயலாளர் ஆர். எஸ். முருகன் மற்றும் நெல்லை மாநகர் பகுதி செயலாளர் சிவ அருணா, அருண்குமார் உள்ளிட்ட ஏராளமானோர் திமுகவில் இணைந்தனர். இந்த நிலையில் வரும் 2026 சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு தமிழக அரசியல் சூழல் நாளுக்கு நாள் பரபரப்பாகி மாறி வருகிறது. குறிப்பாக புதிய அரசியல் சக்தியாக உருவெடுத்துள்ள விஜய் கட்சியை சூழ்ந்துள்ள அரசியல் சூழல் பல்வேறு அணுகுமுறைகளை வழிவகுக்கிறது. தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் 5 மாதங்கள் மட்டுமே இருப்பதால் அதிமுக திமுக போட்டி இருந்த நிலைமைக்கு மேலாக நடிகர் விஜயின் அரசியல் இறக்கம் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. விஜயை கூட்டணியில் சேர்க்க பல கட்சிகள் முயற்சி மேற்கொண்டும் அவர் இதுவரை எந்த ஒரு கூட்டணியும் குறித்தும் அறிவிப்பை வெளியிடாதது அரசியல் வட்டாரத்தில் கேள்விகளை உருவாக்கியுள்ளது. கரூரில் நடந்த துயர சம்பவத்திற்கு பிறகு விஜய் கட்சியில் அதிருப்தி தெரிவித்த சில நிர்வாகிகள் விலகி மாற்று கட்சிகளில் இணைந்து வருகின்றனர். இருந்தாலும் தனது கட்சியை வலுப்படுத்தும் நோக்கில் நடிகர் விஜய் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறார். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் நடைபெற்ற முக்கிய இணைப்பு நிகழ்வில் குன்றத்தூர் மற்றும் மணிமங்கலம் பகுதிகளைச் சேர்ந்த மாற்றுக் கட்சியினர் 150 பேரும் தமிழக வெற்றிக் கழகத்தை சேர்ந்த 40 முக்கிய நிர்வாகிகளும் திமுகவில் இணைந்தனர். இந்த மாற்றம் அப்பகுதியில் அரசியல் நிலையை மாற்றக்கூடிய ஒன்றாக கருதப்படுகிறது. புதியதோர் இணைந்த நிகழ்வில் காஞ்சிபுரம் திமுக வடக்கு மாவட்ட செயலாளர் அன்பரசன் சால்வை அணிவித்து அவர்களை வரவேற்றார். தொடர்ந்து அதிகரித்து வரும் திமுகவில் அமைப்பு அந்த பகுதியில் அரசியல் பலத்தை மேலும் உறுதிப்படுத்தும் வகையில் அமைகிறது. இந்த சமீபத்திய இணைப்புகள் விஜய் கட்சிக்கு சவாலாக இருந்தாலும் அவர் மேற்கொள்ளும் நடவடிக்கைகள் மேலும் தேர்தல் போட்டியிடல் புதிய அரசியல் கணிப்பு உருவாக்கும் வாய்ப்பை காட்டுகின்றன.
மேலும் அதிமுக மற்றும் காங்கிரஸ் கட்சிகளை குறிப்பிட்டுதான் தவெக கூட்டணி குறித்த பேச்சுக்கள் அதிகம் அடிபட்டு வருகிறது. இந்த நிலையில் விஜயின் கூட்டணி நிலைப்பாடு குறித்த முக்கிய விளக்கத்தை இன்று அக்கட்சியின் முக்கிய நிர்வாகி தெரிவித்துள்ளார். SIR எனப்படும் வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்த பணிகள் மற்றும் அது சார்ந்த குளறுபடிகளுக்கு எதிராக விஜயின் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் இன்று தமிழகம் முழுவதும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தலைநகர் சென்னையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், தேர்தல் பிரச்சார மேலாண்மை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா உள்ளிட்டோர் பங்கேற்றனர். அந்த வகையில் மதுரையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தை கட்சியின் இணை பொதுச் செயலாளர் CTR Nirmalkumar தலைமை தாங்கி நடத்தினார். அப்போது செய்தியாளர்களிடம் பேட்டியளித்த அவர் தவெகவின் கூட்டணி நிலைப்பாடு குறித்த கருத்துக்களை தெரிவித்தார். காங்கிரஸ் கட்சியுடன் கூட்டணி வைக்கும் விதமாக ராகுல் காந்தியுடன் விஜய் பேசி வருகிறாரா என்ற கேள்விக்கு பதில் அளித்த நிர்மல்குமார், எங்கள் தலைவர் விஜய் ராகுல் காந்தியுடன் கூட்டணி குறித்து பேசினார் என்று வெளியாகும் தகவல்கள் அனைத்தும் புரளி. இவ்வாறு பல வதந்திகள் பரவி வருகின்றன. இவ்வாறு பேச்சுவார்த்தை நடந்தால் அதை பொதுவெளியில் தெரிவிப்போம் என்றார். மேலும் அதிமுகவுடன் விஜய் கூட்டணி வைக்கவில்லை என்றால் அக்கட்சியை திமுகவிடம் இருந்து காப்பாற்ற முடியாது என அதிமுக மூத்த தலைவர் RB Udhayakumar கூறிய கருத்துக்கு பதில் அளித்த நிர்மல்குமார், யார் வேண்டுமானாலும் கூட்டணிக்கு அழைக்கலாம், ஆனால் தவறான வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடாது. அதிமுகவினர் அவர்களுடைய நோக்கத்தை மறந்துவிட்டு பேசுகிறார்கள். அதிமுக ஆட்சியில் இல்லாத கட்சி அவர்களை பற்றி பேச வேண்டிய அவசியம் இல்லை. எங்கள் கொள்கை எதிரி பாஜகவோடு இருக்கும் கட்சியோடு கூட்டணி அமைக்க 1% கூட வாய்ப்பு இல்லை. அத்துடன் விஜயை முதல்வராக ஏற்கும் கட்சியுடன் தான் கூட்டணி என்ற எங்கள் நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்கிறோம் என்றார் நிர்மல்குமார். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.